புதிய பதிவு திருத்தச் சட்டம் 77Aயின் படி மோசடி ஆவணங்களை மாவட்ட பதிவாளரே விசாரித்து ரத்து செய்யலாம் என்கின்ற புதிய சட்டத்தை சென்னை உயர்நீதிமன்ற லார்ஜ் பெஞ்ச் ரத்து செய்துள்ளது குறித்து காணலாம் வாருங்கள்.
தாய் தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். நம் நிலம் அது நம் உரிமை, நம் நிலம் அது நமது உயிர். இந்த ஆண்டு நாம் ஒவ்வொருவரும் இழந்த நிலத்தின் உரிமைகளை மீட்டு இருக்கும் நிலத்தின் உரிமைகளை காத்து நிச்சயமாக வெற்றி பெறுவோம். இன்றைக்கு நமது Kongu news 007 நில உரிமை விழிப்புணர்வு சமூக ஊடக குழு யூடியூப் சேனல்ல 152வது காணொலியை இன்றைக்கு நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே வெளியீடு செய்துள்ள வீடியோக்கள் அனைத்தையும் நீங்கள் பார்த்து நான் சொல்லியுள்ள கருத்துக்கள் சரிதானா என்பதை சரிபார்த்து குறிப்பெடுத்து பயன்படுத்தி உங்கள் நில உரிமை போராட்டத்தில் வெற்றி பெறுங்கள். அதில் ஏற்படும் எவ்விதமான நிறை குறைகளுக்கும் நானோ எனது சேனல் நிர்வாகமோ எவ்வகையிலும் பொறுப்பேற்க மாட்டோம் என்பதை பணிவோடு உங்கள் முன் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு மாவட்ட பதிவாளர்களே போலி ஆவணங்கள், தவறான ஆவணங்கள் பதிவு செய்யப்பட்டால் அதன் மீது புகாரினை பெற்று விசாரணை நடத்தி அந்த ஆவணம் போலியானது என்று தெரிய வந்தால் அவற்றை ரத்து செய்யலாம் என்று 16/8/2022 இந்திய பதிவு சட்டம் 1908 தமிழ்நாடு பதிவு திருத்தம் இரண்டாவது திருத்தம், இது இரண்டாவது திருத்தத்துல இந்த 2022 ஆக்ட்ல 77A 77B என்று சொல்லி இரண்டு உட்பிரிவுகள் கொண்டு வரப்பட்டு அதன்படி 77A படி மாவட்ட பதிவாளரே போலி ஆவணங்கள் என்று தெரிந்தால் புகாரை பற்றி விசாரித்து ரத்து செய்யலாம் என்று அந்த சட்டம் அமுலுக்கு வந்த பின்னிட்டு தமிழகம் முழுவதும் 50 மாவட்ட பதிவு அலுவலகங்கள்ல கிட்டத்தட்ட ஒரு 1500 பத்திரங்கள் போலியானது, மோசடியானது, தவறானது என்று சொல்லி மாவட்ட பதிவாளர்கள் ரத்து செய்துள்ளார்கள். இது ஒரு 6-7 மாத காலங்களில் நடந்துள்ள ஒரு வெற்றி கதை. ஏன்னா நீதியை வேண்டி மக்கள் சிவில் நீதிமன்றங்களுக்கு சென்று இந்த மோசடி ஆவணம்தான் என்பதை அவர்கள் நிரூபித்து அவர்கள் அந்த வழக்கில் வெற்றி பெற்றாலும் அடுத்து முதல் மேல்முறையீட்டுக்கு செல்கிறார்கள், உயர்நீதிமன்றம் செல்கிறார்கள், சுப்ரீம் கோர்ட் செல்கிறார்கள். இப்படி ஒரு வாழ்நாள் முழுவதும் ஒரு மனிதன் ஒரு மோசடியான ஆவணத்தை ஏற்படுத்தி கொண்டவர்கள் மீது வழக்கு தொடுத்துக் கொண்டே இருக்க வேண்டிய ஒரு அபாயகரமான அவலகரமான ஒரு நிலை இருந்தது. மாவட்டத்தில் இது போன்ற ஒரு மோசடி ஆவணம் ஏற்படுகிறது, மாவட்ட பதிவாளரிடம் முறையீடு செய்யப்படுகிறது, அவர் மோசடி ஆவணம் தான் என்று சொல்கிறார், ஆனால் என்னால் ரத்து செய்ய இயலாது என்று முடித்துக் கொள்கிறார். அது அப்பீலுக்கு மண்டல துணை பதிவுத்துறை தலைவரிடம் முறையீடு செய்யப்படுகிறது. அவரும் அதே கருத்தை சொல்லி இந்த ஆவணம் மோசடியானது, ஆனால் ரத்து செய்வதற்கு வழிவகை என்று சொல்கிறார்கள். இதை எடுத்துக்கொண்டு மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தொடுக்கப்படுகிறது. அந்த வழக்கை விசாரித்த மாண்புமிகு மதுரை உயர்நீதிமன்ற கிளையானது ஒரு ஆவணம் மோசடியானது என்று அறிவித்து விட்டு அதை ரத்து செய்ய இயலாது என்று சொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது, இதற்கு ஒரு சட்ட திருத்தத்தை தமிழ்நாடு அரசு கொண்டு வர வேண்டும் என்று அறிவுரை வழங்கியதன் அடிப்படையில் தான் இந்த சட்டமானது 16/8/2022 அமலுக்கு வந்தது. அந்த சட்டம் பெரும் வரவேற்றை மக்கள் மத்தியில பெற்றுள்ள நிலையில தான் இது தொடர்பாக சுமார் 300 வழக்குகள் மதுரை உயர்நீதிமன்ற கிளையிலும் சென்னை உயர்நீதிமன்றத்திலும் ரிட் ஆஃப் மேண்டமஸ்களாக தாக்கல் செய்யப்பட்டது. குறிப்பாக ஒரு மாவட்ட பதிவாளரிடம் இது மோசடி ஆவணம் தான் என்று சொல்லி மனுதாரர் மனு தாக்கல் செய்கிறார். அதை விசாரிப்பதற்காக 77A படி விசாரணை அழைப்பாணையை அந்த மோசடி ஆவணம் ஏற்படுத்தியதாக சொல்லப்படக்கூடிய நபர்களுக்கு அனுப்பி வைத்துள்ள அந்த நோட்டீஸ் எடுத்துட்டு அதை குவாஸ் பண்ண சொல்லி வரக்கூடிய வழக்குகள். அதே போல 77A படி நான் மனு தாக்கல் செஞ்ச அந்த மனுவின் மீது இதுவரை மாவட்ட பதிவாளர் எவ்விதமான நடவடிக்கை எடுக்கல. ஆக அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து விசாரிக்க சொல்லி ஒரு உத்தரவு போடுங்கள் என்று சொல்லி ரிட் ஆஃப் மேண்டமாஸ் வழக்குகளும் இப்படி பல்வேறு நிலைகள்ல உயர்நீதிமன்றங்களில் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டது. அந்த வகையில இந்த 300 வழக்குகள்ல ஒரே கோர்வையாக எடுத்து ஒரு பேஞ்சாக லார்ஜ் பெஞ்சுக்கு மாற்றப்பட்டு அந்த இரண்டு நபர்களான எஸ் எஸ் சுந்தரம் மற்றும் செந்தில் குமார் என்று சொல்லக்கூடிய அவர்கள் நீதியரசர்களாக இருந்து இந்த வழக்கை கடந்த ஓராண்டுகளாக தொடர்ந்து விசாரித்து வந்தார்கள். நிச்சயமாக இது ஒரு நல்ல தீர்ப்பாக வரும் என்று எதிர்பார்த்திருந்த நிலையில தான் கடந்த 2ஆம் தேதி அன்றைக்கு அந்த பெஞ்சானது ஒரு தீர்ப்பை வழங்கி மக்களுடைய அந்த பாதிக்கப்பட்ட மோசடி ஆவணங்களால் சொத்துக்களை இழந்த போலி ஆவணங்களால் தாங்கள் பெரும் துன்பத்துக்கு ஆளான நிலையில இந்த 77A படி தங்களுக்கு மறுவாழ்வு கிடைக்கும் என்று நினைத்திருந்த அந்த மக்களுக்கு பேர் இடியாக இறங்கியுள்ளது அப்படின்னு நாம சொல்ல முடியும். குறிப்பாக இந்த 77A 77B படி 2A 2B என்ற வகைப்பாட்டுக்குள்ள ஆவணங்கள் மோசடியாக இருந்தால் இவற்றை விசாரித்து ரத்து செய்யலாம், மாவட்ட பதிவாளருக்கு அந்த அதிகாரம் வழங்கப்பட்டிருந்தது. இதுல குறிப்பாக 69/2007 அப்படிங்கிற ஒரு டாக்குமெண்ட் 2007ஆம் ஆண்டு நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் சார்பதிவு அலுவலகத்துல பதிவு செய்யப்பட்டதை எதிர்த்து நாமக்கல் மாவட்ட பதிவாளருக்கு பாதிக்கப்பட்ட நபர் போலி ஆவணத்தை ரத்து செய்ய சொல்லி 77A படி மனு தருகிறார். அதன்படி மாவட்ட பதிவாளர் விசாரணைக்காக அந்த போலி ஆவணம் ஏற்படுத்தியதாக சொல்லக்கூடிய நபருக்கு நோட்டீஸ் அனுப்புகிறார். அவர் அதை எடுத்துக்கொண்டு சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வருகிறார். இந்த 77A சட்டமானது நடைமுறைக்கு வருவதற்கு முன்பே, அதாவது 2007 நாங்கள் ஆவணப்பதிவு செய்து விட்டோம். இந்த சட்டமானது 16/8/2022 தான் நடைமுறைக்கு வந்தது. கிட்டத்தட்ட 15 ஆண்டுகள் கழித்து வந்துள்ளது. ஆக இந்த சட்டப்படி இந்த ஆவணம் போலி என்று அறிவிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே அந்த நோட்டீஸை குவாஸ் பண்ணணும்னு சொல்லி கேட்கிறாங்க. இதுதான் இந்த 300 வழக்குல முதல் வழக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வழக்கு. பின்னிட்டு உயர்நீதிமன்றத்துடைய சீனியர் வழக்கறிஞரான ஜோதி அவர்கள் ஒரு வழக்கில் ஆஜராகி, அதாவது சட்டமானது கொண்டு வரப்பட்டது குறித்து நிறைய விமர்சனங்கள் உள்ளது. இந்த சட்டம் கொண்டு வரப்பட்ட தேதியிலிருந்து இதை அமல்படுத்துவதா, அதற்கு முன்தேதியிட்டு அமல்படுத்துவதா என்பது குறித்து எதுவுமே இந்த சட்டத்தில் விளக்கமாக சொல்லப்படவில்லை. மேலும் ஒரு மாவட்ட பதிவாளர் என்பது நீதிபதி அல்ல, அவர் ஒரு நீதிபதிக்கு இணையான இந்த அதிகாரத்தை எடுத்துக்கொண்டு மோசடி ஆவணங்களை ரத்து செய்வதாக சொல்வது ஏராளமான லஞ்ச லாவணியங்களுக்கு வழிவகுக்கும் என்று சொல்லி இது நீதிமன்றங்களுடைய அதிகாரத்தை பறிக்கும் செயல் என்று சொல்லி வாதிடுகிறார். அதை ஏற்றுக்கொண்ட நீதியரசர்கள் மாவட்ட பதிவாளர்களுக்கு இது போன்ற விசாரணை நடத்தி போலி ஆவணங்களை, தவறான ஆவணங்களை ரத்து செய்ய அதிகாரம் இல்லை, இது நீதிமன்ற அதிகாரத்துக்கு உட்பட்ட விஷயம். ஆகவே இந்த 77A மற்றும் 77B இரண்டு புதிய உட்பிரிவுகளை, அந்த அமெண்ட்மெண்ட்டுகளை நாங்கள் ரத்து செய்கிறோம் என்று சொல்லி இந்த வழக்கை முடித்து வைக்கிறார்கள். இதுல பாதிக்கப்பட்ட நபர்கள் அனைவருமே சிவில் நீதிமன்றத்தில் முறையிட்டு தான் மோசடி ஆவணத்தை ரத்து செய்து கொள்ள முடியும் என்றும் தெரிவித்துள்ளார்கள். ஆக இது பாதிக்கப்பட்ட நண்பர்களுக்கு பேரிடியாகத்தான் இறங்கியுள்ளது, வேறு வழி இல்லை. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசுடைய தலைமை வழக்கறிஞராக இருக்கட்டும், கூடுதல் தலைமை வழக்கறிஞர்களாக இருக்கட்டும், இவர்களெல்லாம் மிக திறமையாக தங்களது வாத பிரதிவாதங்களை இந்த வழக்கை பொறுத்து எடுத்து வைத்தார்கள். இந்த அமெண்ட்மெண்டை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து தக்க வைக்க வேண்டும் என்பதில் தான் அவர்கள் உறுதியாக இருந்தார்கள். இருப்பினும் அவருடைய வாதங்கள் அங்கு எடுபடவில்லை என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இருப்பினும் இன்னொரு வாய்ப்பாக உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கை எடுத்துக்கொண்டு தமிழ்நாடு அரசு சென்று நிச்சயமாக போராடி வெற்றி பெற வேண்டும். இந்த சட்டம் மீண்டும் அமலுக்கு வர வேண்டும் என்று பாதிக்கப்பட்ட மக்களின் சார்பாக அவர்களில் ஒருவனாக நான் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த ஜட்ஜ்மெண்ட் கிட்டத்தட்ட ஒரு 400 பக்கத்தில் இருக்குது. கோர்வையாக 300 வழக்குல ஒன்றாக சேர்த்து 400 பக்கங்கள்ல இந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கப்பட்டுள்ளதால இந்த ஜட்ஜ்மெண்டுடைய லிங்கை கீழே உள்ள எனது வாட்ஸ்அப் எண்ணான 9865126679 என்ற எண்ணில் லிங்க் கொடுக்கிற ஜட்ஜ்மெண்ட் காப்பி இருக்கு, அதை நீங்க எடுத்துங்க. 400 பக்கம் உள்ளது. மிக பெரிய தீர்ப்பு புத்தகமாக அதை நாம் பார்க்க முடிகிறது. நன்றி.